தன்னம்பிக்கை ஒரு மனிதனுக்கு முக்கியம் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. ஆனால் அது முட்டாள்தனமானதாகவோ மூர்க்கத்தனமானதாகவோ அறிவற்றதானதாகவோ இருத்தல் கூடாது. அவ்வாறு இருந்தால் உங்கள் தன்னம்பிக்கை உறுதியாக இருக்காது. அத்துடன் அது வெற்றிக்கனியை பறிக்கவும் உதவாது. மேலும் அந்த குருட்டுத்தனமான தன்னம்பிக்கையை உங்களை படுகொலியில் தள்ளிவிடும். இதனை உணர்ந்து உங்கள் தன்னம்பிக்கையை திட்டமிட்ட அறிவுபூர்வமானதாக இருக்க வேண்டும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு ஒரு Motivational Story தான் பார்க்க போகிறோம். இதே ஜனநாயகம் அந்த காலத்திலும் இருந்திருக்கிறது. ஒரு தேசத்தில் அங்கு பதவியில் இருக்கும் மன்னருக்கு ஐந்தாண்டுகள் மட்டுமே ஆட்சி செய்யும் உரிமை. அதன் பிறகு மறுபடியும் அவரால் மன்னர் பதவியை நினைத்தே பார்க்க முடியாது. அது மட்டும் அல்லாமல் அவர் குடிமக்களுக்கு எத்தனை நன்மைகளை செய்திருந்தாலும் கூட பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் அங்கு ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தாண்டி இருக்கும் பயங்கர காட்டிற்கு சென்றுவிட வேண்டும். பயங்கர காடு என்றால் கொடிய மிருகங்கள் உலாவும் காடு. அங்கு சென்றால் அதன் பிறகு உயிருடன் திரும்ப முடியும் என்ற எண்ணமே வேண்டாம். கண்டிப்பாக மரணம்தான். ஆகையினால் யாருமே மன்னராக முடிசூட்டிக் கொள்ள முன்வரவில்லை. ஆனால் ஒருவர் மட்டும் ஆட்சி பொறுப்பேற்றார். ஐந்து ஆண்டுகள் முடிந்து காடு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவர் படகில் ஏறி மகிழ்ச்சியாக அமர்ந்தார். இதை பார்த்த படகோட்டி, நீங்கள் எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அந்த மன்னர், ஆட்சியில் இருந்த ஐந்தாண்டுகளில் அந்த காட்டில் சில மாற்றங்களை செய்துள்ளேன். எப்படியும் பதவிக்காலம் முடிந்ததும் அந்த காட்டிற்கு செல்ல வேண்டும் என்பது உறுதி. அங்கு போய் மற்றவர்களைப் போல நானும் மடிந்துதான் ஆக வேண்டுமா என்று சிந்தித்தேன். அதனால் சில வீரர்களை அங்கு ரகசியமாக அனுப்பி வைத்து கொடிய மிருகங்களை கொல்லுமாறு உத்தரவிட்டேன். குடியானவர்கள் சிலரை அனுப்பி நிலங்களில் விவசாயம் செய்யுமாறு பணித்தேன். மேலும் மக்கள் வசதிக்கேற்ப வீடுகள், மாட மாளிகைகள் கட்டுமாறு முயற்சிகளை மேற்கொண்டேன். அரசு அதிகாரிகள் பலரை அங்கு அனுப்பி வசிக்க செய்தேன். இப்பொழுது அங்கு போய் நான் நிம்மதியாக வாழப்போகிறேன் என்று கூறினார். இப்படி ஒரு வழக்கம் அந்த தேசத்தில் இருந்த எத்தனையோ மன்னர்கள் அக்கறையில் உள்ள காட்டில் விடப்பட்டு தங்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள். இதுதான் சரித்திரம், இதுதான் தலைவிதி என்று அனைவரும் நினைத்திருந்தனர்.
ஆனால் இந்த மன்னனோ மாற்றி யோசித்தார். ஏன் சாக வேண்டும், அங்கு வாழ முடியாதா, அதற்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தினால் என்ன என்று யோசித்தான். இதனை செயல்படுத்துவதற்கு தன்னம்பிக்கை வேண்டும். ஏனென்றால் ஒரு பயங்கரமான காட்டையே திருத்தி நாடாக்குவது என்றால் அத்தனை எளிதான காரியம் அல்லவே. ஆனால் இதனை இந்த மனிதன் துணிச்சலுடன் மேற்கொண்டிருந்தார். துணிவே துணை என்று களத்தில் இறங்கி செயல்படுத்தி இருந்தார். மனத்துணிவும் செயல் திட்டமும் கடின உழைப்பும் தளராத நெஞ்சமும் கொண்டிருந்த காரணத்தினால்தான் அந்த மன்னனால் இதனை சாதிக்க முடிந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்கள் எல்லாரையும் கண்டிப்பாக திங்க் பண்ண வச்சுருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நல்ல ஒரு மோட்டிவேஷ்னல் தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.